Hi friends, advance happy Christmas. எல்லோரும் கிறிஸ்மஸ் வந்து நல்லா செலப்ரேட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு முக்கியமான டெசிஷன் எடுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் தனியாக வீடு போய் இருந்து பாப்பாவையும் வந்து ஸ்கூலில் சேர்த்துட்டு வேலைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, தம்பியை விட்டுட்டு வந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதுலேருந்தே மீண்டு என்னால் வர முடியல. இருந்தாலும் வந்து போல்டாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை வந்து முடிவு பண்ணிவிட்டு அழுகிற நேரத்தில் அழுதாலும் நம்ம செய்ய வேண்டிய வேலையை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும். எனக்கு இப்போ எந்த சோர்ஸுமே கிடையாது, ஓகேங்களா. அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணாலுமே அவங்கள பேஸ் பண்ணி என்னால் வாழ முடியாது. எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. நான் வந்து உழைச்சி சம்பாரித்தா மட்டும்தான் என் குழந்தைங்கள பார்க்க முடியுமே தவிர, அப்பாவாக ஒருத்தர் வந்து நான் கல்யாணம் பண்ணி குழந்த பிறந்துருக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு பேர் வந்து லைஃபே கிடையாது. அது எனக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கு. பட் அதுலேருந்து பிரிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா இப்போ வந்து எந்த கடன் பிரச்சனை எதுவுமே இல்லைன்னா எனக்கு பிடிக்கலைங்க, நான் போகிறேங்க வாழ்கிறேங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துடலாம் ஈஸியாக. அதே போல் இப்போ நான் ஒரு வீடு எடுத்து குழந்தைங்க ரெண்டு பேரையும் ஒரு ஆயமாக போட்டு கூட நான் வந்து அழகாக வேலைக்கு போயிட்டு வந்துடலாம். ஆனால் இப்போ அப்படி பண்ண முடியாது. அதனால் நான் ஹாஸ்டலில் தங்கலாமான்னு முடிவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்டலில் மேபி பாப்பாவுக்கும் பெர்மிஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நான் விசாரித்த வரைக்கும். அப்படி இருந்துச்சுன்னா பாப்பாவையும் நானும் ஹாஸ்டலில் தங்கிட்டு நான் வேலை ரெடி பண்ணிட்டேன். நிறைய பேர் வேலைக்கு போ போ சொல்லிகிட்ருக்கீங்க, போதான் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இன்ஜினியரிங் ஃபீல்டு ஒர்க்குக்கு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஐடி பேஸ்டு போல். அதுக்கு வந்து ஆன் போர்டிங்னு ஒரு ப்ராசஸ் இருக்கும். அந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஃபார்ட்டி டேஸ் இல்லை ஃபிஃப்டி டேஸ் ஆகும். அது முடிச்சதுக்கப்புறமா தான் ஜாயின் பண்ண முடியும். இன்றைக்கி போயிட்டு நாளைக்கே ஜாயின் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கேன், ஓகேங்களா. சொல்லப்போனால் கோர் கம்பெனி சொல்லுவாங்கள்ல, அது மொபைல் ப்ராடக்ட்டு, எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸு, இதோட ப்ரோக்ராமிங் பண்ணுறது, அது ஃபுல்லாக எப்படி வந்து என்பிஏ ப்ராசஸ் பண்ணுறது, இதுதான் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ அது ரிலேட்டடாக வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட அது என்ன பிளேஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கு ஒரு சேஃப்டி வேணும். அதனால் அதை மட்டும் சொல்லலை. நான் வேலைக்கு போகிறேன், ஹாஸ்டலில் தங்க போகிறேன்னா அம்மா வந்து ஒத்துக்கலை. ஊரோடே வா, நானே சாப்பாடு போட்டு நானே பார்த்துக்கிறேன்றாங்க. அது என்னால் முடியல ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள நான் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு நாளோ நான் போய் பார்த்துக்கிறேன். ரெண்டு குழந்தையுமே இப்போ அவங்களே பார்க்க சொல்கிறது நல்லதா, இல்லை தா பாப்பாவை என் கூடயே வச்சுக்கிறது நல்லதா, இந்த கன்ஃபியூஸ் வந்து என் மனசில் இருந்துகிட்டே இருக்குது. மளிகை கடைக்கு நான் ஜாபில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் போவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாது. போய் ஏதாவது சம்பாதிக்கணும், ஏதாவது அடைக்கணும், அது மட்டும்தான் என்னோடய டார்கெட்டு. நான் லேப்டாப் எடுத்துகிட்டே மளிகை கடைக்கு போயிடுவேன். போயிட்டு இப்போ யூடியூப்பில் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு த்ரீ ஹண்ட்ரட் சம்பாதிக்க முடியும். அது நீங்கள் மனசு வச்சா முடியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு யூடியூப் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் எல்லாமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறது, டேக்ஸ் அப்ளை பண்ணுறது, அட்ரஸ் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுறது. உங்களுக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆனால் திரும்பி நான் அதை வாங்கி கொடுப்பேன், ஓகேங்களா. சம் ரீசனால் கேன்சல் ஆகிடும். அது என்ன ஏது நான் யூடியூப் டீமை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் வாங்கி கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாகவே ஓகேங்களா, ஒரு சேனல் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த கண்டிஷன் நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் இருக்க எல்லா ப்ராசஸும் நான் பண்ணி கொடுப்பேன். அது நான் அமௌண்ட்டோட தான் பண்ணித்தரேன். ஏன்னா அது சாதாரணமாக பண்ண முடியாது. ஒரு வேலை எடுத்தாலுமே ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகிடும். ரொம்ப ஹெட்டேக் கூட சில நேரம் வந்துடும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை வரும். யூடியூப் வச்சுருக்கவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன இன்ஸ்டாகிராமில் உங்கள் யூடியூப்போட லிங்க்கை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் லிங்க் என்னோட இது எப்படி இருக்குன்னா, என் சேனல் வியூ சேனல் கொடுத்தீங்கன்னா மோருன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே வந்து இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குக்கா எனக்கு சால்வ் பண்ணுன்னா எல்லாத்துக்குமே மணி தான். ரொம்ப ரொம்ப எந்த யூடியூபர்ஸுமே இவ்வளோ ஒரு கம்மியான ப்ரைஸ்க்கு உங்களுக்கு பண்ணியே கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸ்க்கு தான் நான் பண்ணி கொடுக்குறேன். மானிட்டேஷன்லேருந்து எல்லாமே. ஸோ நீங்கள் வந்து என்ன வேலைக்கா ஒன்று ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வேணால் ஏதாவது வீடியோ பண்ணுறேன். இல்லை இது கீழே நீங்கள் கமெண்ட் கொடுத்தாலும் நான் அதில் வந்து ரிப்ளை பண்ணுறேன், சரிங்களா? ஆனால் யாராலையும் இவ்வளோ கம்மியாக பண்ணி கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் பண்ணிவிட்டு தான் நான் அமௌண்ட் வாங்கிக்குவேன், சரிங்களா? ஜஸ்ட் இப்போ மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆயிருக்குன்னா அதை திரும்ப நான் அப்ளை பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்து தான் அமௌண்ட்டை வாங்கிக்குவேன். இதெல்லாம் நான் எதுக்கு பண்ணுறேன்னா, இப்போ நான் ஃபேமிலி ரன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள எதிர்த்து நான் போராடி நிற்க போகிறேன், அவ்வளோதான். எங்கள் அக்கா வந்து எங்கள் மாமா விட்டு போகிற மாதிரி தெரியல. அவங்க போ போக தேவையில்லை, நான் தப்பாக சொல்லியிருந்தா சாரி. அவங்க போக மாட்டாங்க, அது அவங்களோட லைஃப், அவங்க வாழணும், ஓகேங்களா? எனக்கு வேண்டான்றதுல நான் தெளிவாக இருக்கேன். ஹாஸ்டலில் தங்கி வேலைக்கு போகலாமா இல்லைனா ரூம் எடுத்து வேலைக்கு போகலாமா, இது ரெண்டு தான் கன்ஃபியூஸாக இருக்குது. இவர் எங்கே போனாலுமே குழந்தைங்கள பார்த்துக்கிறேன்ட்டார். நீ எனக்கு வேணான்ட்டியா ஓப்பனாக சொல்லிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். வேணாம் வேணாம் போயிடுங்க, கடன் இருக்குன்னு தானே எல்லாம் விட்டு போகிறீங்க, இன்றைக்கி நீங்களாம் சம்பாதிக்கிறீங்க, இந்த சம்பாதிக்கிறதுக்கு நான் தானே காரணம் அப்படின்ற மாதிரி பேசினார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படிக்கிறதுக்கு சப்போர்ட் கொடுத்தாரு, அதான் நான் தப்புன்னு சொல்லவே இல்லை, ஓகேவா? வேலைக்கு போகிறது, படிக்கிறது, இன்றைக்கி இப்போ இந்த வீட்டில் உட்காந்துட்டு இருக்குது, இந்த ஃபோன் வாங்கி கொடுத்தது எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. பட் என்னோடய உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு நான் நிம்மதியாக வாழணும்னு நினைப்பல. இப்போ கடையில் என்னை உட்கார வச்சிருக்கிறதுக்கு காரணம் வேலை செய்யணும்னு இல்லை, வர எல்லா கடன்காரங்கக்கிட்டையும் பதில் சொல்லணும். ஒரு பொண்ணாக என்னால் வந்து சில விஷயங்களை ஃபேஸ் பண்ண முடியும், பல விஷயங்களை என்னால் ஃபேஸ் பண்ண முடியாது, சரிங்களா? ஏன்னா வந்து நமக்கு வந்து வேலை செய்ய சொல்கிறாங்க, மாடு மாதிரி வேலை செய்ய நான் தயாராக இருக்கேன். திட்டு வாங்க சொல்கிறாங்களா, அதுக்கும் நான் தயாராக இருக்கேன், ஓகேங்களா? அவங்க கல்யாணம் பண்ண, ஆனால் என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னை அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னும் போது நான் தயாராக இருக்க முடியாது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன். இந்த பிரச்சனை வீ வீட்டில் வந்து பேச்சு வாக்கில் போயிட்டுருக்கு. ரெண்டு நாளாக நான் மல்லிகை கடைக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து மழையால் போகல மெயினாக. ஆனால் இருந்தாலும் வீட்டிலேருந்து என்னால் முடிஞ்சதை சம்பாரித்து கொடுக்குறேன். மழையால் தான் நான் போகல. அதனால் நீங்கள் கொஞ்ச நாள் கொஞ்சம் நான் அந்த ஸ்ட்ரகிளெல்லாம் தாண்டி பசங்கள்லாம் ஒரு ஸ்டேபிளாக ஆக்குற வரைக்கும் ஒரு சப்போர்ட் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோஸ்க்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் போதும். மானிட்டேஷன் வந்து வேணுன்றவங்க, அதாவது உங்களுக்கு தெரியல, யாரையும் கட்டாயப்படுத்தலை, அக்கா எங்களுக்கு தெரியல, பண்ண தெரியல அக்கா, இந்த ப்ராசஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ப்ரௌசிங் சென்டர்லாம் போயிட்டு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம வந்து வீட்டில் வந்து என்னென்ன ப்ரூஃப் இருக்கோ அது ரிலேட்டடாக இருக்க கரெக்ஷன்ஸாக இருக்கட்டும், அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும் பண்ணுறோம். அதுக்கு அவங்க அமௌண்ட்டு கொடுத்து தான் பண் பண்ண முடியும், யாரும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்க மாட்டாங்க. சேம் அதே தான் யூ யூடியூப்பில் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் ப்ராசஸ் சாதாரணமாக செய்ய முடியாது, அதை கற்றுக்கிட்டால் மட்டும் தான் செய்ய முடியும். நான் வந்து கொஞ்சம் எஜுகேஷன்றதால மானிட்டேஷன் பாலிசியெல்லாம் படித்து நானாக ஓனாக கற்றுக்கிட்டேன், என்னோடய ஓன் ஸ்டைலில் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எல்லாத்தையும் நான் முடிச்சு கொடுத்துருவேன், உங்களுக்கும் வந்து குழப்பம் இருக்காது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு தேவைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஹாஸ்டலில் தங்கி வேலைக்கு போகலாமா, இல்லைனா வீட்டில் தங்கி ஏதாவது ரூம் எடுத்து அந்த மாதிரி தங்கி வேலைக்கு போகலாமான்னு ஒரு ரெண்டு நாளாக கன்ஃபியூஸாகவே இருக்குது. டிசிஷன் என்னால் வந்து ப்ராப்பராக எடுக்க முடியல. இவ்வளோ குழம்பி இருக்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே கூட இருந்து கை கொடுக்க ஆள் இல்லை. அதனால் எனக்கு யூடியூப்பில் இருக்காங்க, சோஷியல் மீடியாவில் நிறைய தப்பானவங்க இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. ஸோ நல்லவங்க நிறைய பேர் என்னோடய சேனலில் உண்மையாக இருக்காங்க. அந்த பொண்ணு எப்படியாவது கை கொடுத்து அதை வந்து மேலே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் தெரியுங்களா? ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் என்ன பேசுகிறீங்க போகிறீங்கன்னா நாங்கள் வாட்ச் பண்ணதே கிடையாதுக்கா, ஆனால் எங்களை பொறுத்தளவுக்கு உங்கள் வீடியோ வந்தால் லைக் பண்ணிவிடுவாங்க்கா, உடனே ஏதோ என் ரெண்டு மூணு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிடுவேன், என்னோடய வாட்ஸ்அப்லேயும் நான் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ உண்மையாக ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எவ்வளோ பேர் அக்கா வாழ்க்கை கெட்டுட்டேன், அக்கா வாழ்க்கை கெட்டுட்டேன்னாங்க. என் வாழ்க்கை மட்டும் என்ன நல்லாவா இருக்குது, என் வாழ்க்கை கெட்டு போய் தான் இருக்குன்னு யோசிச்சவங்க பாதி பேர் தான். முக்கால்வாசி பேர் என்னை திட்டுறவங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் கொடுக்குறவங்க தான் நிறையா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த டிசிஷன் வந்து ஹாஸ்டல் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், வீடை விட. ஏன்னா நான் மீடியாவில் இருக்கேன், ஓகேங்களா? ஸோ எல்லாமே சொல்லியிருக்கேன். நான் போய் தனியாக இருக்கும்போது எனக்கு தொந்தரவு நிறையா வரும், பிரச்சனை நிறையா வரும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற தைரியம் என் மனசில் இருக்குது. ஏன்னா நான் இந்த லெவன் இயர்ஸில் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு மட்டும் கிடையாது, அக்காக்கும் அவங்க வீட்டுக்கும் போவார், எங்கள் வீட்டுக்கும் வருவார். ஸோ அப்போ இந்த லெவன் இயர்ஸில் ஒரு எப்படி சொல்கிறது, சிக்ஸ் இயர்ஸ் ஓகேங்களா, சிக்ஸ் இயர்ஸ் வந்து நான் தனியாக தான் வாழ்ந்திருப்பேன். அப்படி பார்த்தா பேஸ் பண்ணி அந்த சிக்ஸ் இயர்ஸ் நான் தைரியமாக தான் நான் வாழ்ந்திருக்கேன். ஸோ அந்த ஒரு தைரியம் மனசில் இருக்குது. நம்ம வீடு இருந்துட்டு போயிடலாம். அதே போல் அம்மாவும் கூட வந்து இருப்பாங்க, ஓகேங்களா? நான் வீடு தனியாக போகிற மாதிரி இருந்தால் அம்மா வந்து கூடயே இருந்துப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைனாலும் பாட்டிங்க ரெண்டு பேர் ஊரில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய டெலிவரிக்கெலாம் வந்தாங்கல்ல, அவங்க வந்து கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நான் யோசிக்கிறேன், எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஃபேமிலியாக இருக்கிறது சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கே. ஹாஸ்டல்னால் ரெண்ட்டு மட்டும் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, நமக்கு சமையல் செலவு எந்த செலவும் கிடையாது. வர காசை அப்படியே பிள்ளைங்களுக்கு சேர்த்து வச்சு அவங்கள நல்லபடியாக படிக்க வச்சிடலாம். அதை இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் நல்லா ஸ்டேபிள் ஆகிட்டேன், எல்லா பிரச்சனையும் எனக்கு வந்து சால்வ் ஆகிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து என் கையில் ஜீரோ பணம்னு ஒன்று என்கிட்ட இப்போ வந்து எந்த சேவிங்ஸும் கிடையாது. நான் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணி வாழும்போது சேவிங்ஸ் கண்டிப்பாக பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ அந்த சேவிங்ஸை வச்சு ஏதோ ஒன்று மாறுதல் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும்போது தான் மேலே முன்னேறணும்னு தோணும். ஒவ்வொருத்தருமே மேலே போயிருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய அடிமட்ட அந்த வாழ்க்கையில் அவங்க என்னென்னா ரொம்ப கஷ்டத்தை துயரத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அப்படி தான். ஏன்னா பல கனவுகளோடு படித்து பல அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு அது இதுன்னு காம்படிஷனில் சேர்ந்து என்னென்னவோ பண்ணி நான் வாழ்க்கையை தொலைச்சது என்னுடைய அறிவு இல்லாதது மட்டும்தான். நான் வேறு யாரையுமே குறை சொல்ல மாட்டேன். எனக்கு அறிவில்லை, நான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன். தொலைஞ்சு போனால் அந்த வாழ்க்கை அப்படியே போட்டோம். ஆனால் என் பிள்ளைங்களை தொடரக்கூடாது, அதுக்கு நான் உழைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நேற்றுலேருந்து நானாக யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, இதையும் மீடியாவில் கேட்கக்கூடாது, இருந்தால் கேட்டு தான் பார்ப்போமே சஜஷன் என்னென்னு. எத்தனையோ அம்மாங்க பார்ப்பீங்க, எத்தனையோ பாட்டிங்க பார்ப்பீங்க. உங்களை ஒரு பொண்ணா, உங்களை ஒரு பேத்தியா, உங்களை ஒரு தங்கச்சியா, அண்ணாவா, ஃப்ரெண்டா, எத்தனையோ பாய்ஸ் கூட வீடியோ பார்ப்பீங்க, ஓகேங்களா? கேர்ள்ஸும் பார்ப்பீங்க. உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தால் என்ன சொல்யூஷன் கொடுப்பீங்க அப்படி சொல்லுங்கள். ஆனால் என்ன என் மைண்டில் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்டலில் தங்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள், நான் அது பிரகாரமே வந்து ஃபாலோ பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களோட பதிலுக்காக நான் வெயிட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.